வெங்கலாபுரம் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் சர்வ வைகுண்ட ஏகாதசி கோவிந்தா முழக்கத்துடன் சொர்க்கவாசல் திறப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வெங்கலாபுரம் இபி ஆபீஸ் அருகே தங்கவேல் கவுண்டர் வட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் சர்வ வைகுண்ட ஏகாதசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலை பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் நடைபெற்றது. அதிகாலை முதலே திருக்கோவிலுக்கு திரளான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஸ்ரீ வீரராகவ பெருமாளுக்கு பால், தயிர், நெய், தேன், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. மேலும் அதனைத் தொடர்ந்து மலர் அலங்காரம் செய்து சிறப்பான தீபாராதனை நடத்தப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வீரராகவ பெருமாளை சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் தரிசனம் செய்தது அனைவரிடமும் ஆனந்தத்தையும் பக்தி பரவசத்தையும் ஏற்படுத்தியது. பின்பு திருவிழா முழுவதும் வேத மந்திரங்கள், நாம சங்கீர்த்தனங்கள் ஒலித்தன. சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வில் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வைகுண்ட வாசல் வழியாக சென்று தரிசனம் செய்வது புண்ணியம் என்ற நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தனர். மேலும் திருவிழாவின் நிறைவாக திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் ஒற்றுமையுடனும் ஒழுங்குடனும் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்று சென்றனர். இந்த சர்வ வைகுண்ட ஏகாதசி திருவிழா வெங்கலாபுரம் பகுதி மக்களிடையே ஆன்மீக உணர்வை மேலும் வலுப்படுத்தியதுடன் பக்தி மற்றும் சமூக ஒற்றுமையின் அடையாளமாக சிறப்பாக நடைபெற்றது.